எங்களுடைய சந்திப்பு வழக்கமான சந்திப்பு. என்டிஏ அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு ஆலோசனை.
சார், நீங்க அதிருப்தியில இருக்கீங்க, மூணு நாளா வரல. கடந்த ஆறு மாத காலமாக ஆளுநர் உங்களுடன் ஆலோசிக்காம அனைத்து முடிவுகளும் எடுப்பதாக நீங்க அதிருப்தியில இருக்கீங்கன்னு சொல்லப்படுது, உண்மையா?
எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனில் அடிக்கடி இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸுங்க வரும். இப்போ இல்லை, எப்பொழுதுமே புதுச்சேரி நிர்வாகத்தில் அது நாங்கள் சரி பண்ணிக்குவோம். அது நிர்வாகத்தை அடிக்கடி சரி பண்ணிக்குவோம். இப்போ எங்களுடைய எண்ணம் அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ அரசு மீண்டும் வர வேண்டும். அதுக்கு எப்படி இருக்கணும், என்ன இது மாதிரி சின்ன சின்ன பிணக்குகள் இது மாதிரி இஷ்யூஸ் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணிக்கணும்.
இல்ல சார், நீங்க உச்சகட்டமா கோ உச்சகட்டமாக கோபம் அடைந்து ஆளுநர் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கல, எதுவுமே உங்ககிட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களிடம் அவர் எதுவுமே ஆலோசிக்கவில்லை, அதிகாரி நியமனத்திலிருந்து எல்லாமே தன்னிச்சையாக செயல்படுறாரு, நீங்க ரொம்ப ஆதங்கமா இருக்குன்னு சொல்றாங்க.
இது ஒட்டு மொத்தமாக ஒட்டு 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 மொத்தமாக நிர்வாகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்தால் எப்படி எப்படி நடந்து கொண்டால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த என்டிஏ அரசு வரும் அன்றதை பற்றி ஒரு முக்கிய ஆலோசனை. அதான் நாங்கள் ஆலோசனை செய்வோம்.
சார் அது ஓகே சார். துணைநிலை ஆளுநர் உங்களுக்கு ஒத்துழைப்பு அளிச்சுட்டு வராங்களா சார்?
ஆளுநரிடம் ஆளுநரிடம்
இது
துணைநிலை ஆளுநர் அரசுக்கு ஒத்துழைப்பு அளிச்சுட்டு வராங்க.
எந்த எந்த அரசு இருந்தாலும் புதுச்சேரியில் மாநில அந்தஸ்து பெறுகின்ற வரை இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ இருக்கத்தான் செய்யும்.
அப்ப துணைநிலை ஆளுநருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது உண்மை
எல்லாம் எந்த இந்த இந்த ஆட்சி இல்லை, எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, எந்த ஆளுநர் இருந்தாலும் சரி, நிர்வாகத்தில் சின்ன சின்ன இஷ்யூஸுங்க அப்பப்போ வர செய்யும்.
மத்தியில மாநிலத்துல
அது நான் சரி செய்வோம், இப்பயும் சரி செய்வோம்.
ஆனா இப்ப
நன்றி, வணக்கம்.
சார், மத்தியில மாநிலத்துல சார் உங்க கூட்டணி ஆட்சி
வந்து சுமூகமா இருக்காங்க. இப்ப சுமூகமா இருக்கா உங்களுக்கு?
சும்மா தான் இருக்கும். அது என்டி வர என்டிஏ கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவதற்குரிய நடவடிக்கை நாங்கள் எப்படி எடுக்கணுன்றதை பற்றி தான் கலந்து ஆலோசிச்சிருக்கோம்.
சார்.
நன்றி, வணக்கம்.
பதினஞ்சு பதினஞ்சு சீட்ல வந்து போட்டியிடணும்னு சொல்லிட்டு சுரானா சாரே சொல்லியிருக்காரு.
அது தேர்தல் வரும்போது அது தேர்தல் நடைபெறும் போது வரும்பொழுது அப்போ நெருக்கத்தில்
கடந்த முறை கடந்த முறை
சார் பாஜக அழுத்தத்தால தான் நீங்க வந்து கூட்டணியில
செய்ய வேண்டியது. நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரே ஒரு கொஸ்டின்,
இருக்கீங்க சார். பாஜக உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறத கூட்டணியில இருக்கீங்கன்னு சொல்லி
ஒரே ஒரு கொஸ்டின்
எப்பொழுதுமே எப்பொழுது எப்பொழுதுமே அழுத்தம் கிடையாது.
எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
எப்பொழுதுமே எங்களுடைய மாண்பு பாரத பிரதமர் அவருடைய எப்பொழுதுமே எனக்கு நல்ல உறவு உண்டு, நல்ல நட்புத்தன்மை உண்டு எப்பொழுதுமே. இப்போ இல்லை, நான் காங்கிரஸில் இருக்கும்பொழுதே அவர் மிக கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பொழுதெல்லாம் நாங்கள் அந்த கான்ஃபரன்ஸில் கலந்து கொள்ளும்போது எப்போதும் சந்தித்து பேசுவோம்.
மனநிறைவோட இருக்கீங்க.
அது மாதிரி நட்புணர்வு உண்டு, எப்பொழுதும் நட்புணர்வு உண்டு அவரோட.
ஐயா, என்ஆர் காங்கிரஸ் ஐயா, என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து மாநில அந்தஸ்து மாநில அந்தஸ்து சம்பந்தமா சிறப்பு பேரவை கூட்டத்தை
சார் பாஜக விட்டு வெளியேறினா பல்வேறு பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. உங்களை ஒரு மிரட்டும் தொனியில் தான் அவர் வந்து அந்த ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காரு. இது
எதுக்கு
கூட்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
எப்படி சார் பாக்குறீங்க?
புரியல
பாஜக விட்டு வெளியேறினா பல்வேறு விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு.
எங்களுக்கு அது மாதிரி சூழ்நிலை நிலை எப்பொழுதுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.
ஐயா,
நாளைக்கு அசம்பிளி வருவீங்களா சார்?
வரும் வருவோம்.
மாநில அந்தஸ்து சம்பந்தமா
எங்க மக்களுக்கு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தேர்தல் வரை மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பொறுப்பு, அரசு மூலம் ஆற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அது சரியாக எப்பொழுதும் செய்வோம். அதில் எந்த இது அது அது ஒரு நாள் சரி பண்ணுவோம் எல்லாத்தையும்.
சார் மூணு நாளா வரல, என்ன சார் காரணம்?
சார், சிறப்பு சட்டமன்றத்தை வந்து உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்ட சொல்லியிருக்காங்க.
அது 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 சொல்ல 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 பில்லு பில்லு எல்லாம் பாஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
ஏற்கனவே பதினாறு முறை வந்து நாம தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
அது சம்பந்தம் பில்லு பாஸ் பண்ண உண்மையில ஹெச்ஆர்ஐயில் ஒரு பில்லு பாஸ் பண்ணணும், சர்வீஸ் சம்பந்தம் ஒரு பில்லு பாஸ் பண்ணணும், இது மாதிரிலாம் இருக்குது.
ஐயா, இப்ப என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ மாநில அந்தஸ்து சம்பந்தமா லெட்டர் கொடுத்துருக்காங்க.
அதனால் ச சட்டமன்றம் கூட்டி விரைவில் முடிவெடுக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்று கூட்டணும், கூட்டலாம். அது.
டெல்லி சென்று பிரதமர் பிரதமர் உள்துறை
இல்ல,
இந்தியா இந்தியாவில பிஜேபி இருக்கு,
அமைச்சரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நேர
இந்தியாவில பிஜேபி இருக்கு. அப்ப பிஜேபி எம்எல்ஏவும் இது மாதிரி வந்து இந்த மாநில அந்தஸ்தை சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்களா கேக்குறேன்.
புது புதுச்சேரியில் உள்ள அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அதுக்கு நாங்கள் அழுத்தம் எப்பொழுதுமே கொடுப்போம். இதில் இதில் இது இதில் அவங்க இவங்கன்னெலாம் கிடையாது. புதுச்சேரியுடைய அரசியலில் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக மாநில அந்தஸ்து அவசியம் என்பதை எப்பொழுதும் வலியுறுத்துவோம். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.